ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா குக்கரில் ரொம்ப சிம்பிளாக ஒரு நான்வெஜ் பிரியாணி ரெசிபி தான் வந்து பார்க்க போகிறோம். குக்கர் நல்லா சூடு பண்ணிவிட்டு அதில் எண்ணெயும் நெய்யும் கலந்து சேர்த்துருக்கேன். அது நல்லா சூடானதும் பட்டை, ஏலக்காய் வந்து கருப்பு ஏலக்காவும் சேர்த்துருக்கேன், இந்த நார்மல் ஏலக்காவும் ஒன்று ஒன்று சேர்த்துருக்கேன். அப்புறம் அந்த பிரிஞ்சி இலை, கிராம்பு இது எல்லாமே போட்டிருக்கேன். இதில் வந்து மல்லியில் புதினா வந்து சேர்க்காம தான் இந்த பிரியாணி பண்ண போகிறேன். அதனால் கரம் மசாலா வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. அது நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா நீள நீளமாக நைஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அதுவும் வந்து நல்லா ப்ரௌன் கலர் ஆனதுக்கப்புறமா ஒரு மீடியம் சைஸ் தக்காளியும் வந்து சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ இது கூடயே வந்து 1.5 ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். பிரியாணிக்கு வந்து கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் அதிகமாக சேர்த்தோம் அப்படின்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதையும் சேர்த்து இதோட பச்சை ஸ்மெல் போகும் நல்லா வதக்கி விட்டுறேன். இப்போ என்ன சேர்க்குறேன்னு பார்த்தீங்கன்னா இறால் தான் வந்து இன்றைக்கி எடுத்திருக்கேன். இறாலை வந்துட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதில் வந்து தயிர் சேர்த்துருக்கேன். தயிர் வந்து உங்களோட விருப்பம், வேணும்னா சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். அதில் வந்து மசாலா என்னென்ன சேர்த்துருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன், உப்பு, தயிர், இவ்வளோ கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டிருந்தேன். இதெல்லாம் சேர்த்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருந்தேன். இப்போ இதையும் சேர்த்து எண்ணெயில் ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு அந்த எண்ணெய் தெளிய வரணும். அந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் 1.5 கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். 1 கிளாஸ் அரிசி எடுத்திருந்தேன், அதுக்கு 1.5 கிளாஸ் தண்ணி சேர்த்தோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இப்போது இந்த பாஸ்மதி ரைஸ் வந்து 1 கிளாஸ் அரிசியை நல்லா கழுவிட்டு 10 நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சுருந்தேன். அதை வந்து தண்ணியை ஃபில்டர் பண்ணிவிட்டு அந்த அரிசியை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மேலே ஒரு 2 ஸ்பூன் நெய்யும் சேர்த்து கலந்து விட்டுட்டு குக்கரை மூடி ஒரு விசில் வச்சா போதும். ஒரு விசில் வச்சுட்டு ஒரு 2-3 செகண்டுக்கு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அந்த விசிலெல்லாம் போனதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா சூப்பரான பிரியாணி வந்து ரெடி ஆயிரும். மல்லியில் புதினா இதெல்லாம் சேர்க்காமலே சூப்பராக வந்து பிரியாணி ரெடி பண்ணிடலாம். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இதுவரை ட்ரை பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் யாராவது இந்த மாதிரி மல்லியில் புதினா இல்லாமலும் பிரியாணி செஞ்சுருந்தீங்கன்னா மறந்துடாமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.